வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே 5 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் யாழ்ப்பாணத்தில் ஆட்டோக்கள் இறக்குமதியாகி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் இன்று சம்பிரதாய முறைப்படி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அதை விட அவைகளுக்கு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன. இந்த ஆட்டோக்கள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த ஷோரூம் மேனேஜரோட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அடுத்த நிகழ்வாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், புதிய பஜாஜினுடைய முச்சக்கர வண்டி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 236 சிசியில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது வந்து முன்ன உங்களுக்கு தெரியும், 205 சிசியில தான் இந்த பஜாஜ் திருவிழா அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இப்ப இதனுடைய பவர் வந்து கூட்டப்பட்டிருக்கிறது. 236 சிசி, அதாவது பவர் கூட. அதே நேரத்துல இதுல சிறப்பம்சம் நம்ம சொல்ல போனால் இந்த மோடிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா அதாவது எல்லாமே மோடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. முன்ன வந்த திருவிழரை போலதான், ஆனா இதனுடைய பவர் கூட்டியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இப்ப வார திருவிழர் வந்து அடுத்த சிறப்பம்சமாக ஃபியூவல் எலக்ட்ரிக் மாடல்ல தான் இந்த திருவிழா அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், முன்ன வந்து நாங்கள் கார்பரேட்டர் மாடல்ல தான் திருவிழா இருந்தது. இப்போ வந்து இது ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல்ல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது தவிர இதனுடைய நீங்க சைட் ரெண்டு டோரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாடிக்கையாளர்களுக்கு பாவிக்கக்கூடிய விதத்துல சிறந்த முறையில, அதாவது சிறுவர்களுக்கு பாதுகாப்பாக டோர் ரெண்டு பக்கம் அமைச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல புதிய டேஷ்போர்டு வந்து இந்த திருவிழா அமைக்கப்பட்டிருக்கிறது. புதிய அளவான டேஷ்போர்ட். இப்ப நீங்க பார்க்கணும், இதான் திருவிழா. நீங்க வந்து இதை பார்த்து உங்களுடைய ஃபீலிங்கை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த நிகழ்வாக எங்களுடைய பஜாஜ் திருவிழா வாடிக்கையாளர்களை வந்து பார்க்கும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
டேஷ்போர்ட் அமைப்புகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஹேண்டிலும் வித்தியாசமாக இருக்குது. புதிய தொழில்நுட்பத்தில் இது வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த ரெண்டில் வந்து சைடில் ஒரு இது வருது, கண்ணாடி. அந்த இந்த கதவு ரெண்டு பக்கம் லொக் வருது, கதவு போட்டு லொக் பண்ணியிருக்கிறேன். முன் பக்கத்தை பார்த்தா முன் பக்கம் வந்து ஏற்கனவே சேமான இதாக தான் இருக்குது. ஏற்கனவே வந்த ஆட்டோ மாதிரி தான் இருக்குது. வச் மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. பஜாஜ் ஆர்இ வச் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. மற்ற டயர் ட்ரிம் எல்லாம் சேம் தான். மற்ற கண்ணாடி ஒரு வித்தியாசமாக அமைஞ்சிருக்கு. கண்ணாடி ரெண்டெல்லாம் ரெண்டில் சாதுவாக வித்தியாசம் இருக்குது. சவுண்டுகளை பாருங்க எல்லாம்.
இன்றைய வந்து சமுதாய முறைப்படி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கணும் பாருங்க. விற்பனை ஆரம்பம் இன்றில் இருந்து விற்பனை ஆரம்பம் ஆகியுள்ளது. இது வந்து இப்போ பெட்ரோல் இவ்வளோ வேலை செய்யும்?
இது வந்து 28லேருந்து 31, 32 வரைக்கும் வேலை செய்யும்.
பெட்ரோல் வேலை செய்யும்.
ஓ.
மற்ற வாரண்டியா என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
இது வந்து 1.5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது இன்ஜினுக்கு.
1.5 வருஷம்.
1.5 வருஷம் வாரண்டி இருக்குது.
இன்ஜினுக்கு முதல் கொடுத்தது 40,000 கிலோமீட்டர். நீங்கள் முதல்
முன்ன வந்து நாங்கள் வாரண்டி இதே வாரண்டி தான் கொடுத்துருந்தோம். மற்றபடி பேட்டரிக்கு வாரண்டி இருந்தது. அது இதுக்கும் பேட்டரிக்கு வாரண்டி இருக்குது. அடுத்தது ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம்.
எத்தனை சர்வீஸ்?
இது வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ்.
ஒரு ஃப்ரீ சர்வீஸா?
எத்தனை ஃப்ரீ சர்வீஸ்?
ஒரு ஃப்ரீ சர்வீஸ்.
ஒரு ஃப்ரீ சர்வீஸ்.
பெட்ரோலும் இது கொஞ்சம் பாவிக்குது. ஏன்னா இன்ஜெக்ஷன் மாடல்.
இன்ஜெக்டர்.
இன்ஜெக்ஷன் மாடல் ஃபியூவல் வந்து 28லேருந்து 32 மட்டும் பாவிக்குது.
ஒரு பக்கம் கதவை விட்டு
பின்பக்கத்தை பாருங்க. பின்பக்கம் வந்து பின் கதவு வந்து கொஞ்சம் வித்தியாசம் அமைஞ்சிருக்கு. அது மற்றது இந்த பின்னுக்கு வர பவரும் வித்தியாசமாக இருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம் இந்த ஆட்டோவுக்கு. டோர் வந்து இது வந்து நல்ல சேஃப்டியாக இருக்கு பாருங்க. இதோட சேஃப்டி, இதோட நல்ல ஒரு ஐடியா புதுசாக வந்ததுக்கு. ரெண்டு பக்கம் இருக்குது. வந்து இந்த ஆட்டோ வந்து இந்தியில இருந்து யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது இந்தியில இருந்து விற்பனை ஆரம்பம்.
வணக்கம், நான் வசந்தன், டேவிட் பீட்டர்ஸ் மோட்டார் கம்பெனியில் யாழ்ப்பாணம் பிரான்ச்சில் இருக்கிறேன். இன்றைக்கு தெரிஞ்சும் எல்லாருக்கும் 5 வருடங்களுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் புதிதாக இவருடைய பஜாஜ் வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த பஜாஜினுடைய புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட வாகனம். இந்த வாகனத்தை வந்து சிறப்பம்சம் நாங்கள் சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும், 5 வருடங்களுக்கு முன்னே வந்த வாகனம் பஜாஜினுடைய அதே மாடலில் இது பஜாஜ் வாகனம் டேவிட் பீட்டர்ஸ் மோட்டார் கம்பெனியினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் முன்ன இருந்த மாடல் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், 205 சிசியில் எங்களுடைய வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போ இதனுடைய பவர் வந்து கூடியிருக்குது. இது 236 சிசியில் வந்து இதனுடைய இன்ஜின் பவர் வந்து கூட்டியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதில் அடுத்த சிறப்பம்சம் நாங்கள் சொல்ல போனால் இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் இந்த வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எல்லா பஜாஜினுடைய கடந்த காலம் வந்த வாகனம் எல்லாம் கார்பரேட்டர் மாடலில் வந்திருந்த வாகனம். இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் அறிமுகப்படுத்தப்பட்ட வாகனம். அது தவிர இதனுடைய அட்வான்ஸ் டேஷ்போர்டு வந்து முன்னிருந்ததை விட கொஞ்சம் அட்வான்ஸாக நாங்கள் கம்பெனியால் செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா, இன்டீரியரில் வந்து நாங்கள் ரேடியோ அதுகள் செட்டப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் சீட் வந்து கம்ஃபர்டபுளாக அடிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதனுடைய பாதுகாப்புக்கு இதனுடைய டோர் ரெண்டு பக்கமும் டோர் அடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இதனுடைய சிறப்பம்சங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். டேஷ்போர்டு ஒரு சிறப்பம்சம், அடுத்தது ஃபியூவல் இன்ஜெக்ஷன். அது தவிர உங்களுக்கு தெரியும், இந்தியன் பாரத் ஸ்டாண்டர்ட் எமிஷன் ஸ்டாண்டர்டில் பொறுத்தவரையில் இந்தியன் பாரத் ஸ்டாண்டர்டில் இது BF6 என்ற BF6 அந்த ஸ்டாண்டர்டில் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டது. முன்ன வந்து BF4 என்ற முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. BF6 முறையில் பாரத் ஸ்டாண்டர்ட், அதுதான் அந்த எமிஷன் ஸ்டாண்டர்ட். இது வந்து என்வாரன்மெண்ட்டுக்கு லெஸ் பொல்யூஷனை கொடுக்கக்கூடிய எமிஷனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கு 100க்கு 100 கான்ஃபிடென்ட் இருக்குது. எல்லா வாடிக்கை ஸ்பேஸை பார்க்கலாம், உள்ளுக்கான டிரைவர் ஸ்பேஸை பார்க்கலாம், பேசஞ்சர் ஸ்பேஸை பார்க்கலாம். இந்த முறையில் தான் இப்பொழுது இந்த மாடல் தான் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது வாகனம்.
சிசி கூடிக்கு தானே?
ஓ.
அப்போ பெட்ரோல் பவன் என்ன மாதிரி?
பெட்ரோல் பாவனையில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. முன்னிருந்து அதே பெட்ரோல் பாவனை தான் இதுலேயும் தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து அதே மாதிரியான எஃபிஷியன்சி, ஃபியூவல் எஃபிஷியன்சி 28லேருந்து 32 வரைக்கும் எங்களுக்கு பெட்ரோல் லிட்டருக்கு தரக்கூடியதாக இருக்கும்.
கடைசியாக வந்து ஏவிஜி நம்பர் இருக்குல்ல, ஏவிஜி நம்பர், அதுக்கும் இதுக்கும் இந்த டிஃப்ரெண்ட், டோர் டிஃப்ரெண்டாக இருக்குது. அதோட வேறு டிஃப்ரெண்ட் வந்துருக்கு.
இதில் பின்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், பின்னுக்கு இதனுடைய இன்ஜினுக்கான இன்ஜின் வந்து எப்பயுமே கூலாக இருக்க வேண்டும். அப்புறம் அது வந்து ஆட்டோமேட்டிக்கல் கூல் என்ற விதத்தில் இதில் இன்ஜினுடைய ஹீட் வந்து வெளியே போகிறது விதத்தில் தான் இந்த பின்னுக்கு டோர் வந்து செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் பின்னுக்கு
இன்ஜின் வந்து இது முதல்ல வந்து டபுள் பிளக், இது சிங்கிள் பிளக் இருக்குது.
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது இந்த வாகனம் மக்கள் விரும்புவாங்க.
அதை விட இன்ஜெக்ஷன் மாடல், கார்பரேட்டர் இல்லை.
குறிப்பாக இலங்கை இருக்கக்கூடிய புது
அதை விட ஆயில் கூலர் இருக்குது, இன்ஜின் கூலிங் இருக்குது.
அவங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு முதன் ப்ரொவின்ஸில் இருக்க கஸ்டமர் எங்களுடைய நேரடியாக யாழ்ப்பாணம் பிரான்ச்சுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான புக்கிங்ஸை வந்து இங்கே செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். 50,000 டவுன் பேமெண்ட் கட்டி இப்பொழுது நாங்கள் புக்கிங் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுவரையும் 50க்கு மேற்பட்ட புக்கிங் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த புக்கிங்களுக்கான வாகனங்கள் தொடர்ந்து நாங்கள் அவங்களுக்கு டெலிவர் பண்ணி கொண்டிருப்போம். அது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், கவர்மெண்டால் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நாங்கள் குறிப்பிட்ட வாகனம் ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு தான் வாகனத்தை கையில் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால குறிப்பிட்ட காலம் போகும். இப்போ புக் பண்ணுற கஸ்டமருக்கு எங்களுக்கு ஏப்ரல் மாதங்களில் வாகனங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
புதிய வாகனம் முழுமையாக இந்த விலைக்கு மக்கள் நகை போய் சேரும்.
இதனுடைய விலை வந்து 19,95,000 ரூபாய். இது தவிர எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குது, ஆரம்பி பேமெண்ட் இருக்குது. ஆரம்பி பேமெண்ட் மாறாது, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் சில வேலையில் மாறுபடலாம். இப்பொழுது இந்த விலை தான் அறிவிச்சிருக்கிறது. இது வந்து மாறுபடலாம். கவர்மெண்ட்டுடைய டேக்ஸஸ், கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அடிப்படையில் விலைகள் எங்களுடைய கையில் இல்லை.
Out of control. அப்போ விலைகள் வந்து ஃபியூச்சரில் சில விலை மாறுபடலாம். இப்பொழுதுக்கு நாங்கள் இந்த விலைக்கு தான் புக்கிங்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக அந்த வாகனம் இறக்குமதி நடக்குமா?
தொடர்ந்து இறக்குமதி வாகனம் நடக்க போது. எனவே இதனுடைய நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற கஸ்டமர் பேஸை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட புக்கிங் தான் வந்திருக்கின்றது. ஆனால் புக்கிங் அடிப்படையில் எங்களுடைய வாகனங்கள் தொடர்ந்து இறக்குமதி ஆகிக்கொண்டு இருக்கும்.
நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.